போட்டு பருப்பு குழம்பு வைக்க போகிறேன். காய் போடாமல் சின்ன வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டு பருப்பு குழம்பு. அதுக்கு இப்போ தண்ணி ஊற்றி வேக போட்டுக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம். வத்தல் தூள். சாம்பாருக்கும் நான் கருணக்கிழங்கு பச்சடிக்கு காய் கிழங்கு அவிச்சு உரித்து வச்சுருக்கேன். கருணக்கிழங்கு அதுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது வந்து சாம்பாருக்கு பருப்பு குழம்புக்கு துவரம் பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன். காயப்பொடியும் மஞ்சள் பொடியும் போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். இது தேங்காய் சீரகம் அரைச்சி வச்சுருக்கேன். கருணக்கிழங்கு பச்சடிக்கு வத்தப்பொடி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். வத்தல் பொடி, மஞ்சள் பொடி, சின்ன வெங்காயம், கருணக்கிழங்கு, இப்போ புளி சேர்த்துக்கலாம். பச்சடிக்கு தேவையான புளி, உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வெந்தயம் வறுத்து இந்த கருணக்கிழங்கு பச்சடிக்கு அதில் சேர்த்துக்கிடணும். வெந்தயத்தை லேசாக நல்லா பொன்னிறமாக வறுக்கணும், கருகக்கூடாது. பொன்னிறமாக வறுத்து வெந்தயம் சட சடன்னு வெடிக்கணும். நல்ல வெந்தயம் பூரா நல்லா வெடிச்சிட்டு இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ வேக நல்லா கொதித்து வேக விட்டுடலாம். வெங்காயம் இந்த மசாலாலாம் நல்லா வேகட்டும். வெங்காயம், பச்சை மிளகா, உப்பு போட்டிருக்கோம். மிளகாத்த பொடியும் போட்டு வேக விட்டுருக்கோம். காய் வெங்காயம் நல்லா வெந்துட்டு, மிளகாயும் வெங்காயமும் நல்லா வெந்துட்டு இப்போ பருப்பு தேங்காயெல்லாம் சேர்த்துக்கலாம். தேங்காய் சீரகம், உப்பு சேர்த்துக்கலாம். இறக்கி வச்சு தாளித்து ஊற்றிக்கலாம். இப்போ சாம்பாருக்கு தாளிக்கிறதுக்கு எண்ணெய், கடுகு, நல்லா வெடிச்சிட்டு கருவேப்பிலை, வெங்காயம், தாளிசம் ரெடி ஆகிட்டு தாளிசத்தை தூக்கி சாம்பார். உப்பு, காரம், புளிப்புலாம் எப்படி இருக்கோ நமக்கு எவ்வளோ தேவையோ அதை பார்த்துக்கலாம். சரியாக இருக்கான்னு பார்த்துக்கிட்டு இப்போ சாம்பாரை கொதிக்க விட்டுறலாம். இப்போ நம்ம எல்லாம் சேர்த்தாச்சு, கொதிக்க விட்டுறலாம். கருணைக்கிழங்கு பச்சடி. அந்த பச்சடிக்கு தேங்காய் சீரகம் போடலாம். நல்லா கொதித்து நல்லா பச்சை வாசனை போகிறோம். பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். பருப்பு குழம்பு நல்லா கொதிச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் இதில் கொஞ்சம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் கிடக்கட்டும். பச்சடி ரெடி ஆகிட்டு பச்சை வாசனைலாம் போயிட்டு இப்போ தாளித்து ஊற்றிக்கலாம். இதுக்கு பச்சடிக்கு தாளிசம் பண்ணலாம். இறக்கி வச்சுட்டு தாளித்து ஊற்றலாம். உருளைக்கிழங்கு தாளிக்க நல்லெண்ணெய் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நான் விறுவிறுப்பாக இருக்கும், அதனால் கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்து தாளித்தா நல்லாயிருக்கும். கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாம்.
கடுகு நல்லா வெடிச்சிட்டு இப்போ உளுந்தம் பருப்பும் அந்த இப்போ வெங்காயமும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் காயப்பொடி சேர்த்துக்கலாம். இப்போ சாம்பார் ரெடி ஆகிட்டு பச்சை வாசனைலாம் போயிட்டு இப்போ ஆஃப் பண்ணிட்டேன். அடுப்பை ஆஃப் பண்ணி இறக்கிடலாம். பச்சடிக்கு தாளிசம் ரெடி ஆயிடுச்சு. தாளிசத்தை அதில் சேர்த்துக்கலாம். பச்சடிக்கு தாளிசம் சேர்த்தாச்சு. இப்போ லேசாக ஒரு கொதி கொதிக்கட்டும். கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் கொஞ்சம் கொஞ்சம் கொதித்து அந்த தாளிசம் வாசனை அதோட சேரணும். கொஞ்சம் தீயை சிம்மில் வச்சே கொதிக்கட்டும். 2 நிமிஷம் ஆகிட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி இறக்கிடலாம் பச்சடியை. பச்சடி ரெடி ஆகிட்டு. போயிடலாமா?